டேய் வருண், அவளுக்கு ஃபோன் பண்ணுடா. மத்தியானம் 3 மணிக்கு வீட்டை விட்டு போனான். இப்போ என்ன மணி 6 ஆச்சு, இன்னும் வீட்டுக்கும் வரல. ஃபோனும் பண்ணி இத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேன்னு சொல்லவும் மாட்றான். இதெல்லாம் வீடா லாட்ஜா?
ஆமாம்மா, அவள் வீட்டில் அவளுக்கு என்ன நல்ல பழக்கம் சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல. வீட்டுக்கு லேட்டாக போனோம் நான் ஃபோன் பண்ணி சொல்லணும்னு கூட அறிவில்லை. நானே அவளுக்கு 3-4 தடவை ஃபோன் பண்ணிட்டேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா, ரிங்கு மட்டும் தான் போயிட்டு இருக்கு.
டேய், அவன் வீட்டுக்கு வந்தானா நல்லா அப்பப்பன்னு அப்புடா. நீ அவன் வீட்டுக்காரன்றதுனால உன் மேலேயும் மரியாதை இல்லை, மாமியார்ன்றதுனால என் மேலேயும் ஒரு மதிப்பு இல்லை. அவன் பாட்டுக்கிட்டு அவுத்து விட்ட கோழி மாதிரி சுற்றிட்டு இருக்காடா.
பேசாமல் அவள் அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவள் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கான்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா?
அவள் போனதே அவங்க அம்மா வீட்டுக்கு தான். அவகிட்ட போய் என்ன நீ கம்ப்ளைண்ட் பண்ணுவ? அதுவும் இல்லாமல் அவங்க அம்மா அப்பா பார்த்தியா, கல்யாணம் முடிஞ்சது கடமை தீர்ந்ததுன்னு இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு எடுத்துகிட்டு போனால் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடுறாங்க. அவங்க அவளெல்லாம் போய் கேட்பாங்களா? அப்பா அம்மா மாதிரி தானே பொண்ணு இருக்கும். இன்னைக்கு அவளை வீட்டுக்குள்ளேயே சேர்க்காத. வீட்டுக்கு வெளியே 10 மணி வரைக்கும் நின்னாலும் சரி, அப்போ தான் அடுத்த தடவை அவளுக்கு புத்தி வரும்.
அச்சோச்சோ, அண்ணனே சும்மா இருந்தாலும் அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க போல இருக்கே. இப்படியே அவங்கள ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ரெண்டு பேருக்கு சண்டை மூட்டி விட்டுட்டே இருக்குதே. என்னவோ ஊரில் இருக்கவங்களாம் கூட்டு குடும்பம் தான் நல்லது, கூட்டு குடும்பம் தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கூட்டு குடும்பத்தில் இருந்தால் கல்யாணம் ஆகி வர பொண்ணுக்கு எவ்வளோ பிரச்சனைன்னு இப்போ தான் புரியுது. எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா நான் நிச்சயமாக தனி கொடுத்து தான் போவேன். இந்த மாதிரி கூட்டு குடும்பத்தில் போய் மாட்டிக்கிட்டு மாமியார்கிட்ட என்னால் திட்டும் அடியை வாங்கி சாக முடியாது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வர வச்சு அநேகமாக ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்காம விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கூட இருக்க வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழவே மாட்டாங்க. அண்ணாவே போனால் போதுன்னு விட்டால் கூட இந்த பொம்பளை அண்ணாவை ஏற்றி ஏற்றி விட்டுன்னு இருக்குது.
இவன் வேலை வெட்டிக்கும் போகிறது கிடையாது, வீட்டு வேலை செய்ய கிடையாது. அப்புறம் எங்கே வெளியே போய் இப்படி சுற்றிட்டு இருக்கா? நீ முதல்ல அவன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அப்பா கிட்ட கேளு, அவள் வீட்டில் இருக்காளா இல்லை வெளியே எங்கன்னா போயிட்டாளான்னு. ஒருவேளை அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே எங்கன்னா சுற்ற போகிறாளோ?
ஒரேடியாக அண்ணியை பற்றி ரொம்ப அபாண்டமாக பேசாதீங்க, உங்களுக்கு நல்லதே கிடையாது அது.
ஓ மகாராணி இங்கே தான் இருக்கிறீங்களா? நீ ஒருத்தி போதண்டி எனக்கு எதிராக பேசுறதுக்கு. ஒன்றா அவளுக்கு வக்காலத்து வாங்கிறதுக்கு வந்துடுவியே. இங்கேருந்து எழுந்து போடி. காலிங் பெல் அடிக்குது, போய் கதவு திறந்து பாரு, அவள் தான் வந்திருப்பா. அவளை அப்படியே துரத்தி அவ வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ரு.
நீ சொல்றது கரெக்டு தான்மா. நீ சொல்கிற பேச்ச கேட்காதனால தான் அவள் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழி பண்ணிட்டு வரேன்.
ஐயோ, இன்றைக்கி இவர் போகிற வேகத்தை பார்த்தா அண்ணியை அடிச்சிட்டு வர போல இருக்கே. நம்ம எப்படியாவது அண்ணியை இவர்கிட்ட இருந்து காப்பாற்றணும்.
வாடா, இன்னைக்கு அவளா நானான்னு பார்த்துடலாம். கிச்சனில் எவ்வளோ பாத்திரம் கிடக்குது, அதை கூட தொலைக்காம எங்கே போய் ஊர் பொறுக்கிட்டு இருக்கான்னு தெரியல.
நம்மளும் இவங்க கூடயே போவோம்.
ஏய் வரா படுறா, அவளை எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி 4 கேள்வி கேளு. ஏங்க, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானேங்க போனேன் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு. எனக்கு செலவுக்கு காசு கொஞ்சம் இல்லாமல் இருந்தது, அதனால் அம்மா கிட்ட கேட்டு காசு வாங்கிட்டு வரலான்னு போயிட்டு வந்தேங்க.
என்ன சொன்ன? காது கேட்கல, திருப்ப சொல்லு.
இல்லைங்க, உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தானே அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். எதுக்குங்க இப்போ கோவமாக இருக்கீங்க?
இங்கேருந்து அரை மணி நேரம் நடந்தால் உன் வீடு வந்துடும்.
நடந்தே போயிட்டு வந்திருந்தா கூட 1 ஹவரில் போயிட்டு வந்துட்டு இருக்கலாமே. எதுக்கு இவ்வளோ நேரம் உனக்கு? எனக்கு தெரியாம வேற எங்கன்னா போய் அவங்க கூட சுற்றிட்டு வரியா?
ஐயோ, ஏங்க அந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். திடீர்னு என் தம்பி வந்திருந்தான். அவன் சாப்பிட ஏதோ வாங்கிட்டு வந்திருந்தான்னு சொல்லிட்டு அவங்க கூட பேசிட்டு சாப்பிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க. அதுவும் இல்லாமல் வரும்போது பஸ் கிடைக்கல, நடந்தே வந்தனால தாங்க லேட் ஆயிடுச்சு.
ஏ அறிவு கெட்டவளே, நான் இங்கே உனக்கு மாதம் மாதம் செலவுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு உங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு எல்லாருக்கிட்டையும் என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு வந்தியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் உங்களை எப்போவுமே நல்லபடியாக தான் வீட்டில் பேசுவேன்.
அதெல்லாம் சரி, உனக்கு நான் அஞ்சு தடவைக்கு மேலே ஃபோன் பண்ணேன், ஃபோனை கூட எடுத்து பதில் சொல்ல மாட்டியா?
என் ஃபோன் தொலைஞ்சிச்சுங்க, அதனால தான் என்னால் ஃபோன் எடுக்க முடியல. என்னது ஃபோன் தொலைஞ்சிச்சா? அவ்வளோ காசை கொடுத்து செகண்ட் ஹேண்ட் ஃபோன் வாங்கி கொடுத்தோம், அதையும் தொலைச்சிட்டு வந்துட்டியா? இப்போ ஃபோன் இல்லாமல் என்ன பண்ணுவேன்?
திருப்பி என்ன வாங்கி கொடுக்க சொல்லுவா, வேற என்ன இருக்கு அவளுக்கு?
இல்லைங்க, அந்த ஃபோனை தவறுதலாக நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் விட்டு வந்திருப்பேன். நாளைக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
வீட்டில் அவ்வளோ சாமான் இருக்குது, அதெல்லாம் கழுவி போடாமல் உங்கள் அம்மா வீட்டில் போய் அப்படி என்ன கதை பேசிட்டு வர? ஊர் கதை பேசுறதுக்குன்னு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தியா?
ஏங்க என்ன இப்போ பார்த்தாலும் இப்படி கேவலமாக பேசிகிட்டே இருக்கீங்க? நான் என்ன அந்த வீட்டோட வேலைக்காரியா?
ஏய் என்னடி சொன்ன? இன்னைக்கு உன்னை உதைக்கிற உதையில நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓட போற பாரு.
ஏய் நிறுத்துடா.
அப்பாடி, நல்ல வேலை, நல்ல நேரத்துக்கு அத்தை வந்துட்டாங்க. நானே இன்னைக்கு அண்ணி எப்படியே காப்பாற்றலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே அத்தை வந்து காப்பாற்றிட்டாங்க.
நல்ல வேலை அத்தை வந்து நம்மளை தெய்வமாக காப்பாற்றிட்டாங்க.
அத்தை எதுக்கு போய் என்ன தடுத்து நிறுத்துறீங்க? அவள் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே கோவம் வரும்.
அரை மணி நேரமாக இங்கே நடக்கிற கூத்து எல்லாத்தையும் நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். நான் உன் அத்தை, எனக்கு உன்னை பற்றியும் தெரியும், உங்கள் ஆத்தாளை பற்றியும் தெரியும். என்ன உங்கள் அம்மா அப்பப்போ உனக்கு கொம்பு சீவி விட்றாளா? வீட்டுக்கு வந்த மருமகிட்ட இப்படி தான் பேசுவியா? அதுவும் உன் பொண்டாட்டி அந்த வீட்டுக்குள்ளே சண்டை வச்சுக்கோ, இப்படி தான் ரோட்டில் சண்டை போடுவாங்களா? உனக்கே அசிங்கமாக இல்லை? இங்கே எவ்வளோ பேர் தெருவில் போயிட்டு வராங்க, அவங்களாம் பார்க்க மாட்டாங்களா?
அத்தை அது வந்து வீட்டு வேலை எதுவும் செய்ய மாட்டேங்கிறா.
நான் உன் அப்பாவோட அக்கா. உங்கள் அம்மா கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வரும்போது அவள் என்ன வேலை செஞ்சான்னு எனக்கு தெரியும். அவள் வரும்போது நல்லா ஜாலியாக இருந்தா, இப்போ வரவங்களெல்லாம் கொடுமை பண்ணிகிட்டு இருக்காளா? என்னாடி கோண வாய் கோகிலா, நான் இங்கே கொஞ்ச நாள் இல்லாததுனால உனக்கு குளிர் விட்டு போச்சா?
அண்ணி அப்படிலாம் ஒன்றும் இல்லை அண்ணி. நீங்கள் வரீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் பஸ் ஸ்டாப்புக்கே கார் ஆரம்பிச்சிருப்பேன்ல.
நீ எங்கே ஆரம்பிச்சிருப்ப? உனக்கு வீட்டில் போகிற சண்டைக்கே நேரம் கரெக்டாக இருக்குதே. நான் 2 நாள் முன்னாடி உனக்கு ஃபோன் பண்ணேனே, ஏன் ஃபோன் எடுக்கல? என்ன இழிச்சு இழிச்சு காமிச்சிட்டு இருக்க? எந்த கலெக்டர் ஆஃபீஸில் போய் கலெக்டர் வேலை பார்க்குற? ரொம்ப பிஸியாக இருக்கிறேன்ற. என் தம்பி ஓடா உடச்சி வீட்டை கட்டி உங்களெல்லாம் பார்த்துன்னு இருந்தா வீட்டில் உட்காந்தே உங்களுக்கெல்லாம் கொழுப்பேறி போதா?
அண்ணி, நம்ம வீட்டு விஷயத்தை எதுக்கு இப்படி வெளியே நின்று பேசணும்? வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அடி எங்கப்பா, அத்தையை பார்த்தோன்னே எப்படி பம்புது பற்றியா அது? உனக்கெல்லாம் அத்தை தான் கரெக்டு.
ஏய் வருண், மூஞ்சி ஏன் அப்படி வச்சுன்னு இருக்க?
இல்லை அத்தை பாருங்க, நான் எவ்வளோ ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கேன். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பேசலாம்.
பைத்தியமா இவன்?
ஏம்மா மருமக பொண்ணு, கண்ணில் என்னம்மா காயம்? எங்கே போய் அடிபட்டுட்டு வந்த? இவங்க யாராவது ஒன்று அடிச்சாங்களா?
இல்லை அத்தை, நான் தெரியாமல் கால் வழுக்கி கீழே விழுந்துட்டேன், அதான் இந்த காயம்.
வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம்.